எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறு ஒன்றுமறியேன் பராபரமே. நம்ம வாழ்க்கையில் எல்லோருமே சந்தோஷமாக இருந்தால்தான் நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது, ஏன் இந்த உலகத்துக்கும் நல்லது. இந்த சந்தோஷம் எப்படி ஏற்படும்? இதுக்கு ரொம்ப சிம்பிள், லவ் ஆல், அதே மாதிரி சர்வ் ஆல். ரொம்ப சிம்பிளாக, அதாவது அனைவரையும் நேசிக்க வேண்டும், அனைவரையும் நேசிக்க வேண்டும். அதே மாதிரி அனைவருக்கும் தேவையானவற்றை சேவை செய்ய வேண்டும். எப்பொழுதும் யாரையும் காயப்படுத்தக்கூடாது. இதை யார் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? எஸ், சத்ய சாய்பாபா. இன்னைக்கு 100வது பிறந்த நாளை கொண்டாட போகும் இந்த சத்ய சாய்பாபா அவர்களுடைய ஆசீர்வாதம் நம்ம அத்தனை பேருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. இதை மனசார இந்த பதிவை உள்ளத்தில் இருக்கக்கூடிய சில கவலைகள், சில வருத்தங்கள், சில வேதனைகள் இதெல்லாம் நமக்கு இருந்ததுன்னா அவர்கள் இந்த பதிவை பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்குன்னாலும் இந்த பதிவை பாருங்கள். இந்த தொடர்ந்து அந்த சந்தோஷம் நீடிக்கும். அப்படி கவலைகள் இருக்குது, வருத்தம் இருக்குது, எங்கள் வீட்டில் ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, அது நடக்கணும் அப்படின்னா இந்த பதிவை பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு உங்கள் மனசை லேசாக்கும். நிச்சயமாக அதுக்கான சொல்யூஷனை, ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் உண்டு, அதுக்கான ஆன்சர் கண்டிப்பாக கிடைச்சிரும். சொல்யூஷனே கொடுக்கக்கூடிய வாய்ப்பு யார் தருவா? ஸ்ரீ சத்ய சாய்பாபா. ஆமாங்க, புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபாவை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். பகவான் சத்ய சாய்பாபா ஒரு அவதார புருஷர், ஆன்மீக குரு. அவர் நமக்கு நிறைய சேவைகள் ஆற்றிருக்கிறார், நிறைய நல்ல விஷயங்களை நமக்கு செஞ்சிருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி அன்பு வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா.
இந்த சத்ய சாய்பாபா 23 நவம்பர் 1926 புட்டபர்த்தியில் பிறந்தார். இன்னைக்கு அவர் பிறந்து வருகின்ற 23ஆம் தேதி நவம்பர் மாதம் இந்த 2025 100வது பிறந்த நாளை கொண்டாடப் போகிறார். இது 100வது ஆண்டு. இந்த 100வது ஆண்டு அவர் பிறந்து இந்த 100வது ஆண்டு பிறந்ததே ஒரு தவம். அவர் நமக்கு கிடைச்சது நாம பண்ண பாக்கியம். அவர் ஒரு தவ பிறவி. இந்த ஞான பூமியில அவர் அவதாரம் செய்து நமக்கு என்ன தேவைகளோ அதை நமக்கு சரி செய்து கொடுத்தார். மனுஷாளுக்கு ரொம்ப தேவை என்னங்க? எல்லாருடைய லைஃப்லையும் என்ன தேவை? ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், அரவணைப்பு. நான் இருக்கிற உனக்கு போ, நான் இருக்கிறேன். இந்த நான் இருக்கிறேங்கிற ஒரு வார்த்தை தான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவுடைய வேத வாக்கு. நீங்கள் அவரை நிறைய ப்ரோக்ராமில் பார்க்கலாம். அவருடைய விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா தெய்வ தரிசனம்னு சொல்லிட்டு போடுவாங்க ஆரம்பத்தில். இப்போ விஜய் சூப்பரில் வரும். நீங்கள் அதிலெல்லாம் பார்க்கலாம், நீங்கள் யூடியூப்லலாம் எடுத்து பார்க்கலாம். அவருடைய அந்த புன்னகை, அவருடைய அந்த நேசிப்பு திறன் எப்பேற்பட்ட மனுஷாலையுமே தன் பக்கம் ஈர்க்கும். இன்றைக்கி எல்லாருக்குமே என்ன, நான் இருக்கேன்னு யாருக்காவது சொல்லி பாருங்களேன். உங்கள் ஃபேமிலியிலேயே இன்றைக்கி நீங்கள் யார்ட்டையாவது போய் நான் இருக்கேன் கவலைப்படாத அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் மேலே இருக்கிற கோபம் போயிடும், உங்கள் மேலே இருக்கிற வருத்தம் போயிடும், அவங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். அவங்க தோற்றுருவோன்னு நினச்சவங்க கூட ஜெயிக்கிறதுக்கான ஜெயிச்சிருவோம் போல இருக்கே அவர் சொல்லிட்டார் அப்படின்னு. அது ஒரு ஆன்மீக குருவே சொன்னா, ஒரு அவதாரமே சொன்னா, ஒரு தெய்வ பிறவியே சொன்னா எப்படி இருக்கும்? அப்போ நம்பிக்கை இன்னும் அதிகமாக வரும். இதை தான் அவர் சொன்னார். ஸ்ரீ சத்ய சாய்பாபா இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான 3 விஷயங்களை மறைமுகமாக சொல்லி கொடுத்திருக்கார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அது என்ன மறைமுகமாக அவர் சொல்லி கொடுத்திருக்கார் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் நமக்கு எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு 3 தீர்வை ஸ்ரீ சத்ய சாய்பாபா மூலமாக கொடுத்திருக்கு அப்படின்னு சொன்னா அதான் உண்மை. அவர் இன்னும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், என்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருப்பார். அவரை நினைச்சு நீங்கள் ஏதாவது ஒரு பிரார்த்தனை, உங்கள் வாழ்க்கையில் என்ன கவலை இருந்தாலும், என்ன வருத்தம் இருந்தாலும், என்ன நடக்கணும்னாலும் செஞ்சு பாருங்க. அப்புறமா நீங்கள் பலனை பிறகு சொல்லுங்கள். எதுவுமே உடனே இப்போ நாம் தவறாக யோசிக்கக்கூடாது.
அவரை நினச்சி ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க. என் குழந்தைக்கு இந்த படிப்பு வரணும், என் குழந்தைக்கு இப்படி கல்யாணம் ஆகணும், எனக்கு இப்படி வேலை கிடைக்கணும், எனக்கு இப்படி ஒரு அமைதியான வாழ்க்கை வேணும், என்னை புரிஞ்சுக்கிறதுக்கு சில நண்பர்கள் வேணும், என் பிஸ்னஸில் நல்லா டெவலப் ஆகணும், என்ன வேணாலும் என் குடும்ப வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வேணும். இப்போ நீங்கள் அதை அவரை நினச்சி நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா அவர் உங்களோடு பேசுவதை பார்க்கலாம், அவர் உங்களுக்காக அந்த செயலை நடத்துவதை பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக இந்த பதிவு போடுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு நாள் ஒரு கனவு வந்தது. இது நடந்த உண்மை, நிதர்சனமான உண்மை. நான் கொஞ்சம் கூட ஸ்ரீ சத்யசாய் பாபாவை நான் இந்த கனவுல வருவார்னு நான் நினச்சே பார்க்கல. அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை நேராக போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருந்தால் முடியல. அதற்கு பாபா எனக்கு அனுமதி கொடுக்கல. ஆனால் அதே பாபா எப்போ அனுமதி கொடுக்குறாருங்கிறத நான் இந்த பதிவோட முடிவில் சொல்கிறேன். இந்த ஸ்ரீ சத்ய சாய்பாபா நான் கார்த்தால் பார்த்தீங்கன்னா அந்த விஜய் டிவியில், அப்போ விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா கார்த்தால் 5:30க்கு தெய்வ தரிசனம்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் வரும். நீங்கள் பார்த்துருக்கலாம். அது இப்போ விஜய் சூப்பரில் வருது. அப்போ அதில் எல்லா ஞான குருமார்களையுமே அந்த விஜய் டிவி பெருமைப்படுத்தும். அதனால தான் இன்றைக்கும் விஜய் டிவி நல்ல ஒரு நிலையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருக்கிறாங்க. இப்போ அந்த குருமார்கள், அதில் அந்த ஞான குரு சத்யசாய் அவருடைய இந்த சுப்பிரபாதம் அதில் அங்கே இருக்கும். அவர் அதில் நித்திரையிலேருந்து எழுந்திருக்கக்கூடிய அந்த ஒரு காட்சி ஒன்று இருக்கும். அந்த காட்சியை நீங்கள் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் மனசு தூங்கிக்கிட்டு இருக்கிறது எழுந்துருவீங்க. இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. இப்படி சத்ய சாய்பாபா என் மனசுக்குள்ளே வந்தார். இவர் ஒரு நாள் என்ன பண்ணுறார், ஒரு கனவுல நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, என்னுடைய ஒரு 20 நாளைக்கு முன்னாடி, இன்னும் பெரிய நாள் கூட இல்லை, 20 நாளைக்கு முன்னாடி, நீ என்னை பாரு, நான் உன்னை அழைப்பு கொடுக்குறேன் அப்படிங்கிறார். உனக்கு நான் அழைப்பு கொடுக்குறேன், நீங்கள் உடனே கேட்கலாம், இதெல்லாம் என்ன சுவாமி அப்படின்னு. உண்மை, நடந்த உண்மை. ஒரு 20 நாள் இல்லை, அதிகபட்சம் ஒரு மாதம் இருக்கும். எனக்கு டேட்டை மட்டும் கரெக்டாக சொல்ல முடியல. ஒரு மாதத்தில் அவர் எனக்கு சொல்கிறாரு, நீ என்னை பார்க்க போகிற. நம்ம எங்கே இருக்கிறோம், அவர் எங்கே இருக்கிறாரு, நம்ம எப்படி பார்க்க முடியும்? இப்போதைக்கு நம்ம அதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் இப்படி சொல்கிறார். அடுத்த ஒரு வார்த்தை, நீ நிச்சயமாக வந்து பார்ப்ப. இந்த ரெண்டு வார்த்தை சொல்கிறாரு. கனவு கலைஞ்சிருச்சு. நான் காலையில் எழுந்திருக்கிறேன். இது கார்த்தால ஒரு 4 மணிக்கு கண்ட கனவு. அப்படி தத்ரூபமாக என்கிட்ட பேசினது வார்த்தை. இந்த சப்ஜெக்ட் முடிஞ்சிருச்சு. ஒரு வாரம் கழித்து ஒரு பெரிய மனிதரை சந்திக்கிறேன். அவரோட நான் பேசுகிறேன். இது அதோட அந்த சந்திப்பு முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்து என்ன ஆனது, இதில் தான் மிராக்கல் நடக்குது. மீண்டும் அந்த கனவு எனக்கு அது நினைவா கனவாங்கிறது எனக்கு இப்போவும் தெரியல. ஆனால் பதில் உங்களுக்கு தெரியும். உன் பேர் கொண்ட ஒருவரால் நான் உன்னை அழைப்பேன்னார். எனக்கு அசந்து போயிட்டு இருந்தது. இப்பயும் பார்த்தீங்கன்னா கையில் இருக்கிற எனக்கு முடியெல்லாம் மேலே அப்படி தான் ஆகுது. அதாவது மிராக்கல், உன் பேர் கொண்ட ஒருவரால் உன்னை நான் அழைப்பேன்றார். முடிஞ்சு போச்சு. எனக்கு துடிச்சு பிடிச்சி எழுந்திருக்கிறேன். என்னங்க இது, நம்ம பேர் கொண்ட ஒருத்தவரால் அழைப்பார்னா நம்மளை யார் அங்கே அழைக்க போகிறா? நமக்கு எப்படி தெரியும்? சத்ய சாய்பாபா புட்டபர்த்தியில் வந்து, புட்டபர்த்தி நான் போனதே கிடையாது. பிரசாந்தி நிலையம்ன்றது எனக்கு என்னன்னு தெரியாது, வழி தெரியாது. ஆனால் இப்படி ஒரு கனவு. இவருக்கு 100வது பிறந்த நாள் நடக்க போதுங்கிறது எனக்கு தெரியாது. இப்பயும் சொல்கிறேன், நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவரை வச்சுக்கிட்டு நான் பொய் சொல்ல முடியாது. இது கடவுளுடைய இடம். இந்த கடவுளோட இடத்துல நான் பொய் சொல்லவில்லை. அப்போ 23 நவம்பர் 2026 பிறந்திருக்கார். இப்போ 100வது பிறந்த நாள் செலப்ரேஷன் புட்டபர்த்தியே இன்னைக்கு வந்து அமக்கமாக இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் நிதர்சனமான உண்மை, என் பேர் கொண்ட ஒருவர் எனக்கு ஃபோன் பண்ணுறார். நீங்கள் புட்டபர்த்தி வாங்க, உங்களுக்கு நான் வந்து இது மாதிரி 23ஆம் தேதி அன்னைக்கு நான் அங்கே இருப்பேன், நீங்கள் வாங்க. 20ஆம் தேதி அன்னைக்கு நான் அங்கே இருப்பேன், வாங்க. 19, 20 நான் அங்கே இருப்பேன். 23ஆம் தேதி பாபாவுக்கு, சத்ய சாய்பாபாவுக்கு 100வது பிறந்த நாளுங்கிறார். எனக்கு ஒன்றுமே புரியலை. இது உண்மையான விஷயம். அப்போ அடுத்தது பாருங்க, நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன். அவர் என் பேர் கொண்டவர் தான், என் பேரில் இருக்குது, என்னுடைய பேர் அவர்கிட்ட இருக்குது. இது எப்படி நடந்தது? ஏதாவது பிளானா, மேஜிக்கா? இப்போது இவ்வளோ பெரிய மேஜிக்கை நடத்துகிற சத்ய சாய்பாபா இந்த 100வது பிறந்த நாள் நடக்குது, அனிவர்சரி. இப்போது இந்த பிரபஞ்சத்துக்கு ஏதோ ஒரு பெரிய நல்ல செய்திகளை, பெரிய சிரமத்திலிருந்து மக்களை காப்பாற்ற போகிறார் இந்த 100வது வருஷத்தில். நமக்கு எந்த பெரிய சிரமம் வந்தாலும் இந்த 100வது வருஷத்தில் அவர் நம்மோடு இருக்கிறார். நம்மோடு இருந்து நமக்கு வரக்கூடிய சிரமத்தை மாற்ற போகிறாங்கிறது எனக்கு நிதர்சனமாக என் மனசில் பட்ட விஷயம். அதனால தான் இந்த பதிவை நான் போடுறேன்.
19ஆம் தேதி அன்னைக்கு பிரசாந்தி நிலையம் வர சொல்லி பாபாவுடைய உத்தரவு, சத்திய சாய்பாபாவோட உத்தரவு. அவர் சொன்ன அதே கனவு, அதே ஒரு மனிதர், என் பேர் கொண்ட மனிதர்களாக இது நடக்குது. இதை விட மிராக்கள் என்ன சொல்ல முடியும்? அப்படிப்பட்ட சத்திய சாய்பாபா நமக்கு சொன்னது லவ் ஆல், அனைவரையும் நேசி, சேவ் ஆல், எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணு, அனைவருக்கும் தேவையானதுக்கு உதவி பண்ணு, எப்பொழுதும் காயப்படுத்தாது. இதை மட்டும் நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணுவோம். இந்த 100வது பிறந்த நாளை நம்ம எல்லாரும் கொண்டாடுவோம். இந்த வருஷத்தில் நமக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு பெரிய சிரமத்திலிருந்து சத்திய சாய்பாபா நம்மளை காப்பாற்ற போறாருங்கிறது நிதர்சனமான உண்மை. இதை ஒவ்வொருத்தவங்களும் அனுபவ ரீதியாக ஓம் சாய்ராம் கண்டிப்பாக நீங்கள் அதை உணர போறீங்க. நம்புங்க, நல்லது நடக்கும். சத்திய சாய்பாபா கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு 3 விஷயத்தை நான் சொல்கிறேன். அவரை பார்த்து நான் அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம், ரொம்ப சிரமமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம அவரை பாருங்கள். அவர் நடந்து வரும்பொழுது, அவர் உட்கார்ந்திருக்கும் போது மக்களை பார்த்து ஒரு செய்கை செய்வார். ஒரு 3 விதமான செய்கை செய்வார். வேற எதுவுமே அவர் பண்ண மாட்டார். நல்ல கவனிங்க, எந்த மீட்டிங் எந்த இடத்துல அவர் பேசினாலும் மக்களை சந்தித்தாலும் 3 செய்கையை அவர் தொடர்ந்து செய்வார். அதான் கடவுள். அதனால தான் அவரை பகவான் நமக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காருன்றோம். அப்படி என்னன்னா, அந்த 3ல தான் மனுஷனுடைய மனசு இருக்கு. முதல் விஷயம், அவரை கையை பாருங்க, எப்போ பார்த்தாலும் இப்படி உட்காந்துருக்கும் போதும் நிற்கும் போதும் இப்படி இப்படி செய்வார். இதோடைய அர்த்தம் என்ன? நான் நினைக்கிறேன், அவர் என்ன நினைக்கிறாருன்னு எனக்கு தெரியாது. எனக்கு அவர் தெரிஞ்சுக்கிட்டது ஒன்றும் இல்லை உலகத்தில், எல்லாம் அவனுடைய செயல், எல்லாம் அவனுடைய செயல், ஒன்றும் இல்லை, எல்லாம் அவன் செயல். இதை தான் அவர் சொல்லுவார். முதல் செய்தி, அவர் இப்போ எப்போ பார்த்தாலும் அந்த கையை எப்படி காட்டுவார். அப்படின்னா என்ன? நம்ம கையில் எதுவுமே கிடையாது, எல்லாமே அவனுடைய செயல். நம்ம கையில் எதுவுமே கிடையாது, எல்லாமே அவனுடைய செயல். இதை முதல்ல நமக்கு உணர்த்துவார். இது முதல்ல உணர்த்தும் போதே நமக்கு மனசு பாதி லேசாயிடும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும், ஓ இதுக்கு அவன் தான் காரணம், அவன் ஏதோ பண்ணுறான், அது நல்லதாக இருக்கும் அப்படின்னு அடுத்த ஒன்று செய்வார். சில இடங்களை பாருங்கள், எப்படி பண்ணுவார், நல்ல கையை கவனிங்க, எப்படி பண்ணுவார் அப்படின்னா, இதுவும் கடந்து போகும், நீ கடந்துருவ, நீ கடந்துருவ, இது உனக்கு கடந்து போயிட போகுது, கவலைப்படாத அப்படின்வார். இது ரெண்டாவது. மூணாவது தான் ரொம்ப முக்கியம். அவர் கையை எப்படி காட்டுவார், நான் இருக்கிறேன். இதுதான் நான் சொன்ன முதல் வார்த்தை, நான் இருக்கிறேன். இந்த 3 தான் நான் சத்ய சாய்பாபா கிட்ட நான் தெரிஞ்சுக்கிட்டது. புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா கிட்ட இந்த 3 விஷயத்தை நீங்களும் பாருங்க.
எல்லாம் இந்த இறைவனுக்கு தான் தெரியும். அவனுக்கு தெரியறதுனால நமக்கு எதுவும் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் எதையுமே நமக்கு எவ்வளோ பெரிய சிரமத்தையும் தள்ளி விட்டுருவான். பாபா சத்ய சாய்பாபா நம்மோடு இருக்கார். நம்மளை படைத்த ஈசன் நம்மளோடு இருக்கார். நம்மளை படைத்த கிருஷ்ணன் நம்மளோடு இருக்கார். கடவுள் ரூபம் கடவுள் நம்மக்கிட்ட தான் இருக்கார். நான் இருக்கிறேன் அப்படிங்கிறதான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா நமக்கு உணர்த்துறார். நம்புங்க. அவருடைய பிறந்தநாள் அன்று 2025 நவம்பர் மாதம் 23ஆம் தேதி அவரோட 100வது பிறந்தநாள். உங்கள் வீட்டில் அவருக்காக ஒரு தீபம் ஏற்றுங்க. அவர்கிட்ட உங்கள் பிரார்த்தனைகளை முன்வைங்க. நிச்சயமாக மனசில் இருக்கிற வலி, மற்றவங்க எது வேணாலும் சொல்லட்டும், ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையோடு அவரை பாருங்கள். நிச்சயம் அவர் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உதவி பண்ணுவார். நடக்கும், நடந்தே தீரும். நம்புங்க, நல்லது நடக்கும். என் வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். மீண்டும் உங்களை ஒரு அரிய சந்தர்ப்பத்தில் ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவுக்கு. நம்ம அத்தனை பேருடைய அன்பு என்றைக்குமே அவர் மீது இருக்கணும். அவர் நம்மளுடைய மனசில் என்றைக்குமே நீக்கமர நிறைந்திருப்பார். ஏன்னா ஒரு குரு இல்லைன்னா கடவுள் நம்மள்கிட்ட நேரடியாக வர முடியாது. அந்த குரு நமக்கு பெரிய நல்லதை கொடுப்பார். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நல்லது நடக்கும்.